ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாமே பத்து பிடி செயின், இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ், செட்டாக கஸ்டமைஸ் பண்ண தாலி கலெக்ஷன்ஸ், வளையல், பேங்கிள்ஸ் எல்லாமே மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸாக பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் நாலு வளையல் ஒரு ஜோடிங்க. நல்ல ஒரு கேரண்டி பேங்கிள். இப்போ டெய்லி வேர் வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்க்குலாம் உங்களுக்கு பேங்கிள்ஸ்லாம் டெய்லி கையில் போட்டுக்கிறதுக்கு, ரெகுலராக வேர் பண்ணுறதுக்கு ஒரு கம் கம்ஃபர்டபுளான ஒரு கேரண்டி பேங்கிள். நாலு வளையல் ஒரு ஜோடி. உங்களுக்கு ரெண்டு புள்ளி ஆறு சைஸுமே நான் மென்ஷன் பண்ணிடுறேன். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேரண்டி பேங்கிள். நல்ல ஒரு எஸ் மாடல்லாம் டெய்லி வேர் ஆஃபீஸ் யூஸ்க்கெலாம் நீங்கள் தினசரி யூஸ் பண்ணலாம். கேரண்டி பேங்கிள் இதுவுமே நாலு வளையல் ஒரு பேரு, ரெண்டு வலி ரெண்டு புள்ளி ஆறு தான் சைஸு, ஒன் ஃபிஃப்டி தான் ப்ரைஸ். எல்லாம் வந்து கிளியரன்ஸ் சேல் கொடுக்குறோம். ஆஃபர் ப்ரைஸ். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரிஜினல் ஃபார்மிங் பேங்கிள். ரெண்டு வளையல் ஒரு ஜோடி, ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே அச்சசல் தங்கத்தில் இருக்க மாதிரியே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கும். இது இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். ரெண்டு புள்ளி ஆறு தாங்க சைஸு, டூ ஃபிஃப்டி மட்டும்தான். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு தேர்ட்டி இன்ச்சஸ் செயின். நம்ம பாக்ஸ் பேட்டர்னில் கேரண்டியில், இது எல்லாமே ஐம்பொன்னில் கேரண்டியில் வர ஒரு பாக்ஸ் பேட் செயினுங்க. தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்குங்க. இந்த செயின் கழுத்தில் வேர் பண்ணுறதுக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. இந்த செயின் கழுத்தில் வேர் பண்ணிருக்கும்போது பார்க்கும்போது அப்படியே ரியல் கோல்டு லுக்கே உங்களுக்கு இருக்கும். நம்ம நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, எவ்வளோ கம்மியாக நம்ம தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் கொடுத்ததே இல்லைங்க. ஃபைவ் ஃபிஃப்டிக்கு தான் கொடுப்போம். இப்போ நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ், ஒரு ஆஃபருக்காக கொடுக்குறோம். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். தேவைப்படுறவங்க இந்த ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் தேர்ட்டி இன்ச்சஸ் செயினை புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு கேரண்டி இயரிங். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஸ்டோன் வச்சா மாதிரி உங்களுக்கு இருக்குது கலெக்ஷன்ஸ். சேம் இதே இதில் உங்களுக்கு பிளாக்குமே இருக்குது. தேவைப்படுறவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. நூற்றி இருபது ரூபா மட்டும்தான். சூப்பராக இருக்குங்க. Stone earring guarantee screw back தான். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து ஒரிஜினல் ஐம்பொன் பஞ்சலோக மோதிரம், சங்கு மோதிரம். இந்த சங்கு மோதிரம்ங்க. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு தேர்ட்டி இன்ச்சஸ் செயின். முப்பது இன்ச்சஸில் மாடல் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க.
ஒரு மாதிரி லிங்க் செயின் உங்களுக்கு டாட் டாட்டாக வச்ச மாதிரி பேட்டர்ன் சூப்பராக இருக்கும் பேட்டர்ன். தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் கேரண்டிங்க. ஐம்பொனில் கேரண்டி ஐட்டத்தில் வர ஒரு கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு வந்து இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஃபைவ் ஃபிஃப்டிக்கு கொடுத்த செயின் கலெக்ஷன் தேர்ட்டி இன்ச்சஸ் உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஒரிஜினல் ஃபார்மிங் ரிங், ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ இதெல்லாம் நீங்கள் நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ் கூட யூஸ் பண்ணலாங்க. கோல்டில் இருக்கா மாதிரியே இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு மீடியம் சைஸ் லேடி ஃபிங்கருக்கு சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் நைன் மட்டும்தான். Original forming earring. நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு தேர்ட்டி இன்ச்சஸில் ஒரு மீடியம் சைஸ் லோட்டஸ் செயின் தாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த செயின். ஒரு மீடியம் சைஸில் வரும். இந்த எஸ் மாடல் செயினே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெருப்பாகவும் இருக்கும். இது வந்து மீடியம் சைஸுங்க. இது கொஞ்சம் நிறக்க நல்ல ஒரு கெட்டி செயின் மாதிரி இருக்கும், அழுத்தமாக இருக்கும் செயின். இதில் வந்து நாங்கள் சிங்கிள் லூப் டாலராக உங்களுக்கு வந்து மகாலட்சுமி ஒரிஜினல் ஐம்பொன் கல் டாலரை கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு டாலர் வேணாங்க, வெறும் தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் வேணாலுமே நீங்கள் என்கொயர் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். ஒரு தேர்ட்டி இன்ச்சஸ் கல் டாலரோட உங்களுக்கு அறநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. வெறும் செயின் வேணுன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். தேர்ட்டி இன்ச்சஸில் ஐம்பொனில் அறநூற்றம்பது ரூபா. வெறும் பிளெயின் செயின் மட்டும் எனக்கு டாலர் இல்லாமல் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அறநூற்றம்பது ரூபா. ஸ்க்ரீன் சாரிங்க அறநூறுபா. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது எப்பயுமே ஆல் டைம் ஃபேவரட்டுங்க. தேர்ட்டி இன்ச்சஸில் அரும்பு டிசைன் செயின் சொல்லுவாங்க, கேரளா செயின் சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஹாட்டின் பேட்டர்னில் பேட்டர்ன் இருக்குங்க. இதெல்லாம் வந்து ரெகுலர் வேர் பண்ணலாங்க, தினசரி யூஸ்க்கும் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கேரண்டி சீல் நீங்கள் செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். நிறைய பேருக்கு தெரியும் கேரண்டி செயின்லாம், நீங்கள் செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். தேர்ட்டி இன்ச்சஸில் நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஒரு பத்து பிடியில் தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் கேரளா மாடலில் உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். செவன் ஹண்ட்ரடுக்கு மூவ் பண்ணியிருந்த செயின் எல்லாமே உங்களுக்கு இப்போ ஃபைவ் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது வந்து முஸ்லீம்ஸும் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து நியூ டிசைன் செயினுங்க. நிறைய பேர் நான் முஸ்லீம்ஸ் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. அவங்க மட்டும் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. நியூ டிசைன்ஸ் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த செயின்லாம் நல்ல ஒரு பட்டை பட்டையாக உங்களுக்கு இந்த மாதிரி ஃபினிஷிங்ஸ், நியூ டிசைன்ஸ் இதெல்லாம் நம்ம எப்பயுமே ஒரே மாதிரியாக செயின் போடாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னாக நீங்கள் போடலாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் ரெகுலர் வேரும் போடலாம், ஆஃபீஸ் யூஸ்க்கு, காலேஜ் கோயிங்க்கு எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுவுமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குறோங்க. Thirty inches chain four double nine மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் நம்ம தேர்ட்டி இன்ச்சஸில் கோதுமை செயின் பார்க்குறோம். ரொம்ப அழகான ஒரு மீடியம் சைஸ். இது எல்லாமே ஐம்பொனில் கண்டிப்பாக கேரண்டி செயின். நீங்கள் ரெகுலராக வேர் பண்ணாலே உங்களுக்கு செவன் டு எயிட் மந்த்ஸ்க்கு மேலே ரெகுலர் வேருக்கே வரும். நீங்கள் எல்லா ஃபங்க்ஷன்ஸ் மட்டும் தான் வச்சு போகிறீங்கன்னா டூ த்ரீ இயர்ஸ் கூட மெயின்டைன் ஆகுங்க. குவாலிட்டியில் நம்ம செயின்ஸ் எல்லாம் அடிச்சிக்கவே முடியாது. அந்தளவுக்கு நம்ம செயின்ஸ் குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க.
ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு வந்து ஃபோர் டபுள் நைன் மட்டும்தாங்க. ஒரு பத்து பிடி தேர்ட்டி இன்ச்சஸ் கேரண்டி செயின், கோதுமை செயின் உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் கொடுக்குறோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஓவல் ஷேப் செயின். இந்த தேர்ட்டி இன்ச்சஸில் இது நல்ல மாடல்னால ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன். இதெல்லாம் நியூ டிசைன்ஸுங்க. ஒரு மாதிரி லீஃப் பேட்டர்ன் இருக்கும், ஷைனிங்கும் இதுவும் கலந்தா மாதிரி கொடுத்துருப்பாங்க. தேர்ட்டி இன்ச்சஸ் ஐம்பொன் கேரண்டியில் வரும் ஒரு செயின் கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் காஸ்ட் உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் வரும். நல்ல ஒரு தெருப்பான செயின் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரும். நீங்கள் டாலர் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம், நீங்கள் வேணும்னாலும் புக் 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 பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி செயின். கேரண்டியில் எட்டு புடியில் முகப்பு செயின்ங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே டைமண்ட் லுக்கில் இருக்கும். ஃபுல் ஒயிட் ஏடி ஸ்டோன் இது பண்ணதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்லலாம் இப்போ நம்ம ஒரு கல் ஒரு அக்கேஷன்ஸ் போகிறோம், கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கிராண்டாக போடணுன்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணலாங்க. சூப்பராக இருக்கும். ஏடி ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பண்ண மாதிரி பேட்டர்ன், பாக்ஸ் பேட்டர்ன், ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் பேட்டர்ன் இருக்குங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் கொடுக்குறோம். நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தாங்க இந்த முகப்பு செயின். கேரண்டியில் முகப்பு செயின் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இது வந்து நம்ம எயிட்டீன் இன்ச்சஸில் இந்த செயின் கலெக்ஷனை பார்த்துருப்போம். எயிட்டீன் இன்ச்சஸில் இந்த மாதிரி சர்க்கிள் பேட்டர்ன் செயின் சொல்லுவாங்க. கேரண்டி செயின்ங்க. நம்ம போஸ்ட் பண்ணுற எல்லா செயினுமே, வீடியோவில் போடுற எல்லா செயினுமே கண்டிப்பாக கேரண்டி செயின்ங்க. நீங்கள் நம்பி வாங்கலாம். இது சர்க்கிள் பேட்டர்ன், ஒரு மாதிரி லிங்க் செயின் சொல்லுவாங்க. ஜென்ஸ் இப்போல்லாம் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணுறாங்க. இதோட ப்ரை இது வந்து நம்ம எயிட்டீன் இன்ச்சஸில் பார்த்துருப்போம். இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் எட்டு பொடி செயின். இது நல்ல ஒரு ஆஃபரில் கொடுக்குறோங்க. Two double nine three hundred மட்டும்தான் இந்த செயின். கேரண்டி செயின். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு க்யூட்டான ஒரு கம்பல் பார்க்க போகிறோம். கேரண்டி இயரிங். அழகாக கிட்ஸ்க்கும் வேர் பண்ணலாம். இந்த மாதிரி குட்டியாக கம்மல் போடுறது பிடிக்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக இந்த ஒரு மாதிரி பால்ஸ் இதெல்லாம் நிறைய நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது இந்த மாதிரி கம்பல்லாம் நம்ம நிறைய போட்டிருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும். மேலே பாருங்கள் ஸ்டட்டு, கீழே இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன். உங்களுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி தாங்க கேரண்டி இயரிங். தங்கத்தில் வர மாதிரியே screw back, guarantee earring. Screenshot பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரிஜினல் ஃபார்மிங்கில் இப்போ ஒரு நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ் போகிறோம். நமக்கு இது வந்து ஜிஆர்டி லுக்கில் உங்களுக்கு அப்படியே இருக்கும். அழகாக நம்ம வந்து நல்லா பின்னாடி பட்டன் போட்டு நல்லா ஸ்டிஃபாக போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஜிஆர்டி இயரிங் மாதிரியே இருக்கும். நல்லா இருக்கும் லுக்கு. ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஒரிஜினல் ஃபார்மிங். சின்னதாக ஃபார்மிங் ஸ்டட்டே உங்களுக்கு ரேட் தெரியும். உங்களுக்கு இவ்வளோ பெரிய கம்பல் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம பிளெயின் டாலரும் பார்க்கலாங்க. ஒரிஜினல் ஃபார்மிங் டாலர் இதெல்லாம். நீங்கள் தங்க செயின் வச்சுருக்கேன், நான் டாலர் மட்டும் வாங்கிடுறேன், உங்களுக்கான கலெக்ஷன்ஸ் தான் இது. இது உங்களுக்கு ஒன் டபுள் நைன் கிடைக்குங்க. நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். நீங்கள் செயின் வாங்கி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டாலருமே இருக்குங்க. லோட்டஸ் டாலர். நிறைய பேர் தாமரை டாலர் மட்டும் என்கொயர் பண்ணிங்க. ஒரிஜினல் ஃபார்மிங் தங்க செயினில் கண்டிப்பாக வேர் பண்ணிக்கலாம். சிங்கிள் லூப் டாலர் செயினில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டூ ஃபிஃப்டி வரும். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் தான் கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு இது பாலக்காடு டிசைன்ஸ். ஒரிஜினல் ஐம்பொன்னுங்க. பியோர் ஐம்பொன் பாலக்காடு டிசைன் டாலர். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வருங்க.
பேக் சைட் பாருங்கள், ஃபுல்லி க்ளோஸ்டு டைப்பில் இருக்கும். சிங்கிள் லூப் டாலர். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும். த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். இந்த கல் டாலருமே நிறைய இருக்குங்க. ஒரிஜினல் ஐம்பொன் கல் டாலர், மகாலட்சுமி பேட்டர்ன் உங்களுக்கு பேட்டர்ன், ஒரிஜினல் ஐம்பொன், பியோர் ஐம்பொன் உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு டபுள் நைன் மட்டும்தான் கொடுக்குறோம் இந்த டாலர். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. நிறைய பீசஸ் நம்மக்கிட்ட அவைலபிள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிவி மோதிரம்ங்க, கேரண்டி மோதிரம். இப்போ போய் நம்ம வந்து ஒரு ஒரு முக்கால் சவரத்தில் மோதிரம் எடுத்தால் இந்த மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்கு பாருங்கள். இந்த டிவி மோதிரம்னு சொல்லுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து உங்களுக்கு எயிட்டி ருபீஸ் தான். ஜென்ஸ் வேர் பண்ணுற மாதிரியான ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு மோதிரம், நல்ல ஒரு பெரிய சைஸ், எண்பது ரூபா மட்டும்தாங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் வாங்கி கிஃப்ட் பண்ணலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பட்டை, இந்த ரெட்டை தாலியில் பட்டைங்க, இதுவுமே உங்களுக்கு எயிட்டி ருபீஸ் தான். கிளியரன்ஸ் சேல்ன்றதுனால உங்களுக்கு இவ்வளோ கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஆப்பிள் செயின்ங்க. பெரிய சைஸ் ஆப்பிள் செயின், நல்ல எஸ் மாடல் செயின், பெரிய size apple chain, thirty inches chain. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் டபுள் நைன். நல்லா தெருப்பாக கழுத்துக்கு ஒரே செயின் போடணுன்னா நீங்கள் இதை கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரிஜினல் ஐம்பொன் வளையல், அன்பாலிஷ்டு ஐம்பொன் வளையலுங்க இது. நான் தினசரி நான் டெய்லி வேர்க்கு நாங்கள் போட்டுக்கணுங்க வீட்டில் இருக்கவங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸுங்க. இது வந்து லைஃப் டைம் பேங்கிள்னு சொல்லலாம். ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. லைஃப் டைம் பேங்கிள் ஒன்று. இது வந்து நல்லா யூஸ் பண்ணி நம்மளா வேணான்னு போட்டாதாங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்த்தாக இருக்குது. டூ பாயிண்ட் சிக்ஸ் உங்களுக்கு டூ டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம டாலர் கொடுக்குறோங்க, ஒரிஜினல் ஐம்பொன் டாலர். இது வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி பேட்டர்ன் சூப்பராக இருக்குது பாருங்கள். கீழெல்லாம் அரும்பு டிசைன் சூப்பராக இருக்குது. கிட்ட செயின் இருக்குங்க. டாலர் மட்டும் வேணுன்றவங்களுக்கான கலெக்ஷன்ஸ் த்ரீ டபுள் நைன் வருங்க. பியோர் ஐம்பொன், நல்ல அழுத்தமான கல் டாலர், அம்மன் முகம் இருக்கா மாதிரி பேட்டர்ன், கஜலட்சுமி பேட்டர்ன். இது முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தாங்க. நிறைய பேர் எனக்கு டாலர் மட்டும் கேட்பீங்க, அவங்களுக்கான கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது எட்டு பொடியில் ஓம் செயின்ங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதாவது செயின் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கெட்டி செயின் கொடுத்துருக்கும். நிறைய பேர் செயின் வந்து அழுத்தமாக கேட்பீங்க, கெட்டியாக சின்ன சின்னதாக இருந்தாலுமே நல்லா அழுத்தமாக இருக்கணும்னு சொல்லுவீங்க. அவங்களுக்கான செயின் தான் இது. நல்ல கெட்டிய செயின் இது. ஹார்ட் பேட்டர்னில் உங்களுக்கு எட்டு புடியில் கேரண்டி ஐம்பொன் செயின்ங்க. நல்ல டாலர் தெருப்பாக கொடுத்துருக்கோம். ஓம் டாலர் ஒயிட் ரூபி பேட்டர்னில் சூப்பராக இருக்குங்க. இதோட price cost seven double nine. ஒரு எட்டு புடியில் இவ்வளோ பெரிய டாலரோடு உங்களுக்கு கிடைக்குதுங்க. எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. வேணுன்ற ஆஃபர் ப்ரைஸாக நம்ம செவன் ஃபிஃப்டி கொடுக்குறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். தெருப்பான ஒரு செயின், நல்ல லைஃப் வரும் உங்களுக்கு. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எழுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த செட்டாக கஸ்டமைஸ் பண்ண தாலியும் இருக்குங்க நம்மக்கிட்ட. இந்த கிறிஸ்டியன்ஸ் தாலி பாருங்கள். இதில் ஒரு ஜோடி குண்டு, நாணல் எல்லாமே செட்டாக உங்களுக்கு பேக்கேஜாக வந்துடும். இது வந்து ஆஃபர் ப்ரைஸில் இப்போ நம்ம கொடுக்குறோம். நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செட்டாக கஸ்டமைஸ் பண்ண எப்பயுமே எல்லாருமே புக் பண்ணுற உங்களுக்கு மாடல், அதாவது தென்னங்கீத்து டிசைன்ஸ் தாலி. இதெல்லாம் ஜிஆர்டி காயின் மாதிரியே இருக்குங்க. இது எல்லாமே கேரண்டி ஐட்டம். நம்ம வந்து நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் உங்களுக்கு கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெருப்பான இவ்வளோ பெரிய குண்டு, ஒரு ஜோடி கால் சவரம், நாணல், இந்த மாதிரி செட்டாக கஸ்டமைஸ் பண்ணியிருக்கு. நீங்கள் சரடு கூட ஆட் பண்ணாலும் ஆல் எல்லா விதமான சரடு சைஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. இல்லை இது உங்களுக்கு இது மட்டும் வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்த ஒரு தாலி செட் உங்களுக்கு டூ ஃபிஃப்டிக்கு மட்டும் கொடுக்குறோங்க. தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பீசஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங். Thank you.